வணக்கம். அறிவியல் வளர்ச்சியில் மனிதர்கள் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. ஆனும் ஆனாலும் இன்றும் மாறாத சில நாடுகளில் வருத்தப்படக்கூடிய நிகழ்வாகவும் இது இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஆல்ரெடி நீங்கள் தம்ப்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வைக்க போகிறாங்க அப்படின்னா அந்த ஆணினுடைய வலிமை, அதாவது தாம்பத்திய வலிமையை சோதிக்கும் விதமாக தாயோட, அதாவது மாமியாரோட அவங்க வந்துட்டு இந்த உடல் உறவில் ஈடுபட்டு அவங்களோட வலிமையை நிரூபிக்கணும். அப்படி நிரூபித்தாதான் தன்னுடைய பொண்ணை இவங்க கொடுப்பாங்களாம். இப்படி ஒரு நிகழ்வு இன்றைக்கும் கடைபிடிச்சிட்ருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது திருமணத்திற்கு முன்பு வந்துட்டு மகனின் வலிமையை சோதிக்கும் மணமகளின் தாய், மணமகனின் மணமகனுடைய வலிமையை சோதிக்கும் மணமகளின் தாய். ஆப்பிரிக்க பழங்குடியினர் விசித்திரமான வழக்கம் இது. ஆப்பிரிக்கா நாடுகளில் உள்ள இந்த கலாச்சாரம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்லை? இப்போ சொல்லிடுறேன். செயற்கை நுண்ணறிவை உருவாக்கும் அளவிற்கு மனிதன் தற்பொழுது முன்னேறிவிட்டான். ஆமாம் தானே? இவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி இருந்தும் இன்னும் சில பகுதிகளில் மூட நம்பிக்கை நிலவிட்டே தாங்க இருக்குது. சில பழங்குடியினர் விசித்திரமான சடங்குகளை பின்பற்றுகின்றார்கள். ஆப்பிரிக்காவில் சில பின்தங்கிய நாடுகளில் பழங்குடியினரிடம் இந்த நடைமுறை வந்து இன்னமுமே மாறப்படலை, இன்றளவும் கடைபிடிச்சிட்டே இருக்காங்க. அதாவது இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்பிரிக்கா உள்ள இருக்குது. உகாண்டாவில் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் போல் இருக்குது. அது உள்ளே வந்துட்டு பன்யன் கோல் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்களிடையே தான் இந்த விசித்திரமான பழக்கம் வந்து நிலவிட்டு இருக்குது. அந்த வழக்கப்படி திருமணத்திற்கு முன் மணமகன் தனது பாலியல் திறனை நிரூபிக்க வேண்டும். ஆமாங்க, விசித்திரமானது இல்லையா இது? அதுவும் யார்கிட்ட நிரூபிக்க வேணும் அப்படின்னா, அதாவது மணமகளுடைய தாய் இருக்காங்க இல்லையா, அதை தான் அவங்க தான் டெஸ்ட் பண்ணணுமா. மணமகனின் பாலியல் திறனை யார் சோதிக்கிறார்கள் என்பதை அறிந்தால் நீங்களே ஆச்சரியப்பட்டு விடுவீர்கள். என்னென்னா தாயே மணமகனின் பாலியல் திறனை சோதிக்கக்கூடிய ஒரு இது என்ன சொல்கிறது, கொடுமையான நிலையா இல்லை மூட நம்பிக்கையா எப்படி அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியலை. உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இப்போது மணமகனுடைய தாய் அவங்களுடைய அவங்களோட உறவில் இருக்கும் பொழுது அவங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ், எந்த விதத்தில் அவங்க வீக்காக இருக்காங்க, எந்த விதத்தில் அவங்க பலமாக இருக்காங்க அப்படின்றத அவங்க தான் ஜட்ஜ் பண்ணி பொண்ணுக்கு டீச் பண்ணுவாங்களாம். அப்படி அந்த மணப்பெண்ணுக்கு வந்து தாய் இல்லை அப்படின்னா தாயுடைய அக்காவோ இல்லை தங்கையோ, அதாவது பெரியம்மா சின்னம்மா, அவங்க வந்துட்டு அந்த மாப்பிள்ளையோட உறவில் இருந்து அதுக்கப்புறம் தான் அந்த பெண்ணை வந்துட்டு கொடுப்பாங்களாம். அப்படி யாருமே இல்லை, பெரியம்மா சின்னம்மா இல்லை, அம்மா இல்லை அப்படின்னா அந்த மணப்பெண் இருக்கு இல்லையா, அதோட மூத்த சகோதரி அவங்க வந்து இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதற்கப்புறம் அவங்க திருவன் திறனை வந்துட்டு ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய பொண்ணுக்கிட்ட வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணுமா, அவங்க அவனுடைய பலம் மற்றும் பலவீனத்தை விளக்கி சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் முதலிரவு இருக்கு இல்லையா, அன்றைக்கு வந்து அந்த பெண்ணு கூடவே அவங்க தாயும் இருப்பாங்களாம். புதுமண தம்பதிகள் அவங்க கூடவே ரூமுக்கு போயிடுவாங்களாம். புதுமண தம்பதிகளை இரவு முழுவதும் பின்தொடர்ந்து அவர்கள் முதல் அதாவது அந்த முதலிரவு வெற்றி அடையிறதுக்கு நிறைய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் அவங்களுக்கு வழங்குவாங்களாம். அந்த பழங்குடியின மக்கள் இன்றும் இந்த வழக்கத்தை கடைபிடிச்சிட்டே தாங்க இருக்காங்க. இது எ எந்த மாதிரி பார்க்கப்படுறது அப்படின்றது எனக்கு தெரியல. அவங்கள கேட்டால் அவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு இது தவறாக தோன்றுறது, என்னது மனிதர்கள் வந்து விஞ்ஞானத்தில் எ எங்கேயோ போயிட்டாங்க, செயற்கை நுண்ணறிவை கண்டுபிடிச்சிட்டாங்க, அறிவியல் வளர்ச்சியில் எங்கேயோ இருக்கும், டாப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த மக்கள் வந்து இன்றைக்கும் இந்த மாதிரி மூட நம்பிக்கையை வச்சுட்டு இப்படி பண்ணுறாங்களே, இது தவறு அப்படின்னு நம்முடைய கண்ணோட்டம் வந்து இது தவறாக தான் பார்க்கப்படுது. பட் அந்த மக்களை கூப்பிட்டா கேட்டால் தான் தெரியும் அவங்க சைடு உள்ள என்ன ஒரு விஷயத்தை நியாயமாக சொல்கிறாங்க, என்ன ஏது அப்படின்றது நமக்கு தெரியலை, பர்டிகுலராக எனக்கு தெரியல. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்ருக்கவங்க, கேட்டுட்ருக்கவங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு புரிதல் இருக்குது அப்படின்னா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது, பிறருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.